உள்மனக் காயங்கள் ஆற்றும் ஜெபம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்காக பிறந்து பாடுகள் பலப்பட்டு எங்கள் பாவங்களினின்று மீட்பு கிடைக்க சிலுவையில் அறையப்பட்டு உமது ஆவியை கையளித்தீரே சுவாமி. உம்மை ஆராதித்து நமஸ்கரிக்கிறோம். எங்களது அன்பை ஒரு பொருட்டாக கருதி மரித்த மூன்றாம் நாள் மீண்டும் உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கத்தில் மகிமையோடு வீற்றிருக்கின்றீரே சுவாமி. உமக்கே நன்றியும் புகழும் ஆராதனையும் வணக்கமும் உண்டாகட்டும். சதா காலமும் ராட்சிய பரிபாலனம் செய்யும் நித்திய சர்வேசுரா, எங்களது பாவச் சுமைகள் எங்களை அழுத்துவதால் எங்கள் ஆன்மா காயமுற்றிருக்கிறது. எங்கள் ஆன்மா ஈடேற்றம் அடைய செய்தருளுவீராக. எங்கள் வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகளால் நாங்கள் மிகவே தாழ்வடைந்துள்ளோம். நாங்கள் படும் துன்பங்கள் எங்களை வருத்தத்திற்குள்ளாக்குகின்றது. இதனால் நாங்கள் மிகவே சோர்வடைந்துள்ளோம். எங்கள் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளும். நாங்களும் வருந்தி சாகாதபடி எங்களை காத்தருளும். பாவத்தின் விளைவாக எங்களை பல நோய்கள் தாக்குகின்றது. ஆறுதலையும் தேறுதலையும் தேடி அலையும் எங்களை உமது தயவினால் தாபரித்தருளும். இரக்கத்தின் ஊற்றான அன்பு இயேசுவே, எங்களை மன்னிக்கச் சொல்லித் தந்தவரே, பிறரது குற்றங்களை நாங்கள் கண்டு கொள்ளாமல் போனால் எங்களை வாட்டி வதைக்கும் துன்பங்களும் துயரங்களும் நோய்களும் பிணிகளும் எங்களுக்கு மிக தொலைவில் போய்விடும் என்பதை நாங்கள் மெய்யாகவே விசுவசிக்கின்றோம். எங்களது விசுவாச குறைவை கண்டு கொள்ளாமல் எங்கள் மேல் உமது தூய ஆவியின் கொடைகளை பொழிந்து எங்களை தூய்மையாக்குவீராக. உமது பரிசுத்த நீரோடையில் எம்மை கழுவி சுத்தப்படுத்துவீராக. உமது திரு ரத்தத்தால் எமது உள் மன காயங்களை குணப்படுத்தி உமது தெய்வீக அன்பினால் எமது இதயத்தை நிறைத்தருளும் சுவாமி. ஆமேன். பாவிகளுக்கு அடைக்கலமே, பாவிகளாகிய எம் மீது இறங்கியருளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, பாவிகளாகிய எம் மீது இறங்கியருளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, பாவிகளாகிய எம் மீது இறங்கியருளும்.